ஹாய் வீவர்ஸ், சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் வந்து இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படிலாம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். பாப்பாவுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து தங்கமயிலுக்கு வந்து டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் தங்கமயில் என்ன பண்ணி யோசிக்கிறாங்கன்னா, என் வாழ்க்கையே போச்சு, உன்னால தாம்மா என் வாழ்க்கையே போச்சு, நான் இன்னும் இந்த வீட்டில் வாழ வெட்டியே இருக்க வேண்டியதான், நான் இன்னும் எப்படி நான் அந்த வீட்டுக்கு போவேன், கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு போக முடியாது, நான் இந்த வீட்டிலே தான் இருக்க மாதிரி இருக்குது, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல, என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப அழுகுறாங்க. இதை பார்த்து தங்கமயிலோட அம்மா சும்மா இருப்பாங்களாம்? இந்த உனக்கெல்லாம் இங்கே உட்கார வச்சு சாப்பாடு போட முடியாது, கண்டிப்பாக வந்து நீலாம் வந்து அங்கே எவ்வளோ சீக்கிரமாக அங்கே போகிறியோ போய்க்க, இங்கேலாம் உட்காந்து உனக்குலாம் சாப்பாடு போட முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு தங்கமயில் சொல்கிறாங்க, எனக்கு நீ சாப்பாடே போட வேண்டாமா, நான் எங்கேயாவது போயிடுறேன்னு சொல்கிறாங்க. எங்கே போனாலும் போனால் இங்கே மட்டும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாகவே பேசிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தங்கமயிலோட அம்மா வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க. மீனாவை தவிர வேறு எல்லாத்து மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. அவங்களாம் எல்லாமே வந்து ஜெயிலில் இருக்காங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடில் பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு யார் வந்து காப்பாற்ற போகிறா இவங்களன்னு சொல்லி பார்த்தா நம்ம மீனா தான். மீனா என்ன பண்ண போகிறாங்கன்னா அவங்க அப்பா கிட்டே போய் உதவி கேட்குறாங்க. அவங்க அப்பா கிட்டே போய், அப்பா இது மாதிரி வந்து எல்லாமே வந்து தங்கமயிலோட அம்மா வந்து கேஸ் கொடுத்து உள்ளே தள்ளியிருக்காங்கப்பா, இது என்னப்பா பண்ணுறது, நீங்கள் கொஞ்சம் உதவி பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது, உதவி பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. அப்பா கொஞ்சம் யோசிங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சரின்னு சொல்லிட்டு யோசிச்சு வந்து மீனா அவங்களோட அப்பா வந்து இங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வந்து மீனா அவங்களோட அப்பாவும் மீனாவும் வந்து வந்து இவங்க எல்லாத்தையும் வந்து ஜெயிலேருந்து வெளியில் கொண்டு வந்துடுறாங்க. வெளியில் கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் ஒன்று என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே வெளியில் வந்ததுக்கப்புறம் வந்து மீனா இருந்துக்கிட்டு, என்னக்கா ஏன்க்கா இப்படிலாம் பண்ணுறீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களா இல்லையாக்கா, ஏன்க்கா இப்படிலாம் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து மாமா கூட சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறீங்களா இல்லையா, நீங்கள் அப்படி ஒரு முடிவே இல்லை, நீங்கள் அப்படி நினைக்கவே இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் அப்படி தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அப்படி நினைக்கிற மாதிரி தெரியலையேக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை கண்டிப்பாக நான் அப்படி தான் நினைக்கிறேன், எங்கள் அம்மா தான் எல்லாம் பண்ணாங்கன்னு சொல்லும்போது சரிக்கா நீங்கள் உண்மையை சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் உண்மையெல்லாம் தங்கமயில் சொல்கிறாங்க. இது மாதிரி வந்து எல்லா தப்பும் என் மேலே தான், எங்கள் அம்மா எங்கள் அப்பா தான் எல்லாமே இப்படி பண்ணாங்க, இவங்க மேலே எந்த தப்பு இல்லை, இவங்க வரதட்சணை கொடுமையே கேட்கல, வரதட்சணையே கேட்கல, எல்லாமே எங்கள் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து தங்கமயில் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வருது கோமதி பாண்டியனுக்கு. இருந்தாலுமே வந்து எதுவுமே சொல்லாமல் வீட்டை போலீஸ் ஸ்டேஷனை விட்டு கிளம்பி போகிறாங்க வீட்டுக்கு. அங்கே போய் பார்த்தீங்கன்னா வந்து தங்கமயிலுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க நம்ம மீனா. மீனா என்ன தான் அட்வைஸ் பண்ணாலும் அவங்க அம்மா அப்பா இருந்துக்கிட்டு உனக்கு இதெல்லாம் பற்றி தெரியாது, என் மகளோட வாழ்க்கை தானே கெட்டு போச்சு, உனக்கு இதெல்லாம் பற்றி தெரியாதுன்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் இப்படி தான் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சரவணன் வந்து பழனிகிட்ட சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகிறார். இன்னும் வரக்கூடிய எபிசோடில் பார்த்தீங்கன்னா வந்து சரவணனோட வாழ்க்கையை நினச்சி வந்து ரொம்பவே கோமதி எல்லாம் ஃபீல் பண்ண போகிறாங்க. இன்னும் தங்கமயிலும் வந்து சேர்ந்து வாழ போகிறாங்களா இல்லையான்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.